அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படை செருக்கு. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காட்டில் சிறு முயலை அடித்து வெற்றி கொள்ளும் அம்பை விட தன்னை எதிர்த்த யானையை வெல்ல எய்தி யானையை வெல்ல முடியாத போதும் வேலை ஏந்தி வரும் வீரனுக்கு பெருமையாகும். எதையும் வெல்வதற்கு அகவூக்கம் தேவை என்ற ஆறுமுக பெருமானே, நித்தமும் காலை வணக்கத்துடன் முருகா உமது நினைப்பை எமக்கு ஊட்ட வரும் வடிவேலா, எமது சித்தத்தில் விளைந்த சொற்களை செண்பக மலர்களாக உமது திருவடியில் தூவுகின்றேன். முருகா என செப்பினோம் வித்தகா எம்மையாளும் வேலவா, ஒப்பில்லா பெருவாழ்வை எங்களுக்கு ஈந்திடுவாய். முருகன் அடிமைக்கு அடிமையாகி மனம் உருகி நிற்கின்றோம் உமது திருவடியில் அருள்வாய் என நம்பி ஏற்றுக்கொண்டோம் உமது அருள்மொழியை. எங்களது குறையறிந்து வருவாய் வழித்துணைக்கு செல்லும் வழியெங்கும் முருகா என்று உமது பெருமையை கூறி மனமகிழ்ந்து போற்றிடுவோம். விரைந்து வந்திடுவாய் வினையாவும் தீர்த்திடுவாய். பிறர் மனம் மகிழ்ந்திடும்படி உதவிடவே எமக்கு உமது அருள் வேண்டும் என்பேன். ஈசன் மகன் எமக்கு அருள எமது கல்மனமும் கரைந்திடும், ஈகை குணம் வளர்ந்திடும் என்பேன். இவ்வுலகுக்கு நலம் தர இப்பிறவியில் கிட்டிய ஒரு வாய்ப்பு, அதுவும் நீர் தந்த அருள் வாய்ப்பு ஒரு முறை என்று உணர்ந்தோம் உமது திருமுகத்தை பார்த்து. நம் இறைவனின் நினைப்பை செயலாக சேவையாக செய்திட முனைப்பாக முயன்றிடுவோம். அவரது அருள்மழையில் நனைந்திடுவோம். முருகா உமது கருணையை மழையாக பொழிந்திட வேண்டுகின்றோம் உயிர்கள் மகிழ்ந்திடவே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.